எடப்பாடி பழனிசாமி முதல்வராக ஏற்றுக்க மாட்டேன்னு சொன்ன டிடிவி இன்னைக்கு என்டிஏ கூட்டணியில் இணைஞ்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
அந்த அவர்களுடைய செயலுக்கெல்லாம் நாங்கள் விளக்கம் சொல்ல முடியாது. இந்த
திமுக காங்கிரஸோட கூட்டணி இப்போ எப்படி இருக்கு நிலவரம்?
மிக சிறப்பாக இருக்கிறது. அந்த மாதிரி குழப்பம்லாம் உங்களுக்கு வேண்டாம். ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப ஒற்றுமையாக இருக்கும். எங்கள் கூட்டணி வெற்றி பெறும்.
பிரதமர் சென்னை வராரு இந்த வாரம்.
இப்படி திரும்பி
சார் வெயில் சார், வெயில் சார்.
பிரதமர் வரட்டும்,
சார் வைத்திலிங்கம் திமுக இணைஞ்சிருக்காரு.
சார், வைத்திலிங்கம் வந்து இன்னைக்கு திமுக இணைஞ்சிருக்காரு, அதை பற்றி நீங்கள் என்ன சொல்றீங்க?
வரவேற்கிறோம்.
சார், அதே போல இன்னைக்கு டிடிவி விஜயன் வந்து என்டிஏ கூட்டணி போய் இணைஞ்சிருக்காரு. என்னாலும் வந்து எடப்பாடி பழனிசாமி முதல்வராக ஏற்றுக்க மாட்டேன்னு சொன்ன டிடிவி இன்னைக்கு என்டிஏ கூட்டணியில் இணைஞ்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
அந்த அவர்களுடைய செயலுக்கெல்லாம் நாங்கள் விளக்கம் சொல்ல முடியாது. இன்றைக்கு எங்களிடம் வந்திருக்கிற திரு வைத்தியலிங்கம் அவர்களை வரவேற்கிறோம்.
சார், வைத்திலிங்கம் அவர்களோட தொடர்ச்சியாக தொடர்ந்து யாரும் இன்னும் வரவேற்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? தற்போது என்டிஏ இந்தியா கூட்டணி
இல்லை, இதில் நோ ஸ்பெக்குலேஷன்ஸ். வந்திருக்காங்க, மகிழ்ச்சியோடு வரவேற்கிறோம். எங்கள் தலைவர் மேலே நம்பிக்கை வச்சு தமிழக முதல்வர் அவருடைய ஆட்சி திறன், அவருடைய செயல்பாடுகள் மீது நம்பிக்கை கொண்டவர்களும் அதனால் உற்சாகம் அடைந்தவர்களும் இவ்வளவு சிறந்த ஆட்சியும் இயக்கமும் நடத்துகிறாரு என்ற உணர்வோடு அவரை நாடி வருகிறார்கள். அப்படி வருகிறவர்களை நாங்கள் வரவேற்கிறோம்.
சார், தொடர்ச்சியா முதல்வர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படங்களை வந்து சென்சார் போர்டு வந்து
Thank you.
Thanks sir. மாநாடு அறிவிச்சிருக்காரு திருச்சியில், அதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல போறீங்க முதலமைச்சர்?
அது தேர்தலுக்கு முன்பாக நாங்கள் மாநில மாநாடு நடத்துவது வழக்கம். அது இந்த ஆண்டு எப்பொழுதும் போல திருச்சியில் நடக்கிறது. திருச்சியில் எப்பொழுதும் பிரமாண்டமாக நடத்தி பழக்கம். இப்பொழுது தொடர்ச்சியாக இளைஞரணி, மகளிரணி மாநாடுகள் பல்வேறு பகுதிகளில் நடக்கிற காரணத்தினால் மாநில மாநாடு திருச்சியில் நடைபெற இருக்கின்றது. பொதுவாக திருச்சி மாநாடு என்றாலே அது குறிப்பிடத்தக்கதாக வரலாற்று சிறப்புமிக்கதாக இருக்கும்.
சார், திமுக காங்கிரஸோட கூட்டணி இப்போ எப்படி இருக்கு நிலவரம்?
மிக சிறப்பாக இருக்கிறது. அந்த மாதிரி குழப்பம்லாம் உங்களுக்கு வேண்டாம். ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப ஒற்றுமையாக இருக்கும். எங்கள் கூட்டணி வெற்றி பெறும்.